நம்ம பெண்களோட கதையை தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு தேவர்னா யாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னா யாரு அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காண்டி இன்னைக்கு வந்து அவரோட நினைவு தேவர் ஜெயந்திலாம், அதனால அவரை பற்றி சொல்றதுக்காண்டி அவரை பற்றி சொல்றேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து பசும்பொன் கிராமத்தில் பிறந்திருக்காரு. பசும்பொன் கிராமத்தில் பிறந்து அவங்க வளர்ந்தது பூரா அவங்க பாட்டி அவங்க தான் வளர்த்துருக்காங்க. அப்போ வந்து இவர் வந்து காங்கிரஸ் கட்சி இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியில் வந்து முதல்ல சேர்ந்திருக்காரு. காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து நான் கள்ளுக்கடை மறியல் அந்த காலத்தில் இப்போ காந்திலாம் நம்ம காங்கிரஸில் சேர்ந்து நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்களாமா. அதே மாதிரி இவர் வந்து கள்ளுக்கடை மறியல்லாம் பெருசாக ஈடுபட்டு, சுபாஷ் சந்திர போஸ் தெரியுமா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்து போனார்களா, அவரும் இவரும் ரொம்ப டியர் ஃப்ரெண்டு. அப்போ வந்து காந்தி வந்து ஒரு விதமாக போராடினாங்க, நான் வந்து சுபாஷ் சந்திர போஸ் ஒரு விதமாக போராடினாங்க. காந்தி வந்து அகிம்சை வழியில், சுபாஷ் சந்திர போஸ் வந்து போராட்ட முறையில் பண்ணாங்க. அப்போ ரெண்டு பிரிவாக பிரிவு வந்துச்சு. காங்கிரஸ் ஒரு ப ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு, ஒன்று வந்து நேதாஜி பக்கம் போச்சு, ஒன்று வந்து காந்தி பக்கம் போச்சு. அப்போ வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து என்ன பண்ணார், நேதாஜி பக்கம் போயிருக்காரு. நேதாஜி பக்கம் போய் அவருக்கு பக்க துணையாக அவங்க இராணுவத்துக்கு ஆட்கள் தேவைப்படுவாங்கல்ல, அவங்க இராணுவத்துக்கு ஆட்கள் வந்து இவங்க ஆட்களே அவங்க அனுப்பியிருக்காரு. யாரு, நம்ம முத்துராமலிங்க தேவர் இருக்காருல, இவர்கிட்ட இருக்கிறவங்களே இராணுவத்துக்கு நிறைய அந்த காலத்தில் அனுப்பியிருக்காங்க. அது வந்து முத்துராமலிங்க தேவருக்கு தெரியும். இவங்க வந்து தனியாக வந்து பார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து வந்து சுதந்திரத்துக்காண்டி ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. ரொம்ப பாடுபட்டு அந்த காலத்தில் வந்து தாழ்ந்த ஜாதியில் உள்ளவங்க கோயிலுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து உயர்ந்த ஜாதிக்காரங்க மட்டும்தான் போகணும், தாழ்ந்த ஜாதிக்காரங்க போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்போ என்ன செஞ்சிருக்காரு தேவர், என்ன பண்ணியிருக்காரு, நேரடியாக போய் தாழ்ந்த ஜாதி மக்கள், தலித் மக்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு. அதுதான் முத முதல்ல அவர் செஞ்ச புரட்சி. முந்தி உள்ள காலத்தில் வந்து த தாழ்ந்த ஜாதினா கை கட்டி தான் நடக்கணும், அடிமையாக இருக்கணும், அப்படி வெளியில் போய் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்போ வந்து அவர் அதை எதிர்த்து போராடி அவங்கள பூரா கோயில்களை கூட்டு வந்து சாமி கும்பிட வச்சிருக்காரு. அப்படி ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம நாட்டுக்காண்டி பண்ணியிருக்காரு. அப்போ வந்து சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு பார்வர்ட் பிளாக் கட்சிகள் மூலமாக. அவர் தீவிர முருகர் பக்தர். இப்போ வந்து ஒழுக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா நம்ம காமராஜரை சொல்லலாம். அப்புறம் அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவர். அவர் வாழ்க்கையில வந்து கடவுள் பிறவி அப்படிம்பாங்களா, முருகர் பக்தராக அவர். முருகர் தீவிரமா நம்ம முருகர் வந்து நேரடியாக காட்சி கொடுத்தது யாருன்னா தேவருக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகரோட தீவிர பக்தர் அவர் வந்து முருகர் பக்தர். அப்படி அப்போ வந்து இவங்களுக்கு புத்த மத துறவிகள்லாம் தெரியுங்களா? புத்த மத துறவிகள்னாலே ஆண்களை பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்களாம். அப்போ இவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்துட்டு புத்த மத துறவிகள்லாம் என்ன செஞ்சாங்களாம், தன்னோட கூந்தல் இருக்குல்ல, தன்னோட கூந்தலை விரித்து அது மேலே பா தேவர் நடந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இவர் சொல்லிட்டாராம், பெண்கள் வந்து எனக்கு தெய்வம் மாதிரி, அவங்க கூந்தலை நான் யாரையும் நடக்க மாட்டேன், அதனால அந்த வரவேற்பை நான் ஏற்றுக்கிறதில்ல அப்படின்னு அவ்வளோ தூரம் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பாராம். யாரு, நம்ம முத்துராமலிங்க தேவர். இப்போ வாஞ்சிநாதன் தெரியுமா? வாஞ்சிநாதன் மனைவி, சுதந்திரத்துக்காண்டி போராடின வாஞ்சிநாதன் மனைவி வந்து ரொம்ப கஷ்டத்தில் மாத்து புடவை கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னு செய்தி பேப்பரில் படிக்காரு. யாரும் முத்துராமலிங்க தேவர் படிக்காரு. நேராக போய் ஜவுளி கடையில் போய் அஞ்சு சேலை பட்டு சேலை எடுக்காரு. என்ன தேவர் யாருக்கு சேலை எடுக்கா சேலை எடுக்கா, அவருக்கு வந்து பெண்வாடையே ஆகாது அப்படின்னு பார்க்காங்க. நேராக போய் அஞ்சு சேரீ எடுத்து வாஞ்சிநாதன் மனைவியை பார்த்து, அம்மா இனி நான் உனக்கு ஒரு சகோதரன் இருக்கேன், உனக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளு அப்படின்ட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள்ல இருந்து எல்லாமே யார் பண்ணியிருக்கா, நம்ம தேவரையா பண்ணியிருக்காரு. இவங்களை வந்து நம்ம ஜாதியிலனால பிரிக்கக்கூடாது. இது வந்து நான் உதாரணமாக வாழ்ந்திருக்காரு. நிறைய வந்து இந்த தாழ்த்தப்பட்ட அவரோட சொத்து சுகங்கள்லாம் இருக்கலாம், அவங்க பண்ணையில வேலை பார்ப்பாங்கல்லாம், அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கே அவர் எழுதி கொடுத்தாரு. அது எவ்வளோ பெரிய மனசு வேணும். அவருக்குன்னு கடைசி வரைக்கும் எதுவுமே சேர்த்து வைக்கல. அவர் ஒரு சின்னதாக ஒரு வியாதி இருந்திருக்கு, நீங்கள் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணால் சரியாயிரும் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கடவுள் கொடுத்த உடம்பு இதை வந்து குறையில்லாமல் போய் போ போய் சேர்க்கணும், அதனால் நான் அறுவை சிகிச்சை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நிறைய நாள் நம்ம இவர் வந்து போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி சிறையிலையும் இருந்திருக்காரு. அப்போ இவங்கெல்லாம் யாரும் நம்மளை வந்து இப்போ சினிமா நடிகரை நம்ம கொண்டாடுதோமா, ஏ தலைவர் வராரு அப்படிங்க, அவங்க தலைவர் கிடையாது, இவங்க தான் தலைவர். நம்மளோட கொள்கை என்ன அப்படின்னா சினிமாவை அழிச்சிட்டு நம்ம நாட்டுக்காண்டி பாடுபட்டவங்கள உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத என்னோட கொள்கை. இது யார் அப்படின்னு உங்களுக்கு பதியும் போது நம்ம வந்து நம்மளை முதல்ல நம்ம விரும்பணும், மற்றவங்கள ரசனையாக இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய ஒருத்தவங்க, அவங்கள நீங்கள் நினைவு வச்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் இவங்களை சொல்கிறேன். ஓகேவா? வணக்கம்.
பண்ண மாதிரி எனக்கு.